ورحمة الله وتعالى بركاته الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم مجمعين ما بعد فقد قال الله تعالى في كلامه القديم في الفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون صدق الله مولانا العلي العظيم قال نبي الله صلى الله عليه وسلم ان من اقربكم مني مجلسا يوم القيامه وحاسنكم اخلاقا وكما قال عليه الصلاه والتسليم سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم இந் உரிய கல்வி நிறைந்த கண்மணி நாயகம் முகம்மது அழகி வசல்ல மன்னர்கள் மீதும் அன்னாரின் சத்திய வழியை தவறாது பின்பற்றி வந்த சஹாபா செம்மல்கள் தாபகின்கள் நல்லோர்கள் நாதாக்கள் சுகதாக்கள் குழுமீ அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக ஆமீன் கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் இறையே நல்லடியார்களே அல்லாஹுவின் நலப்பெரும் திருவையினால் அல்லாஹுவினால் பெருமிதமோடு சொல்லப்படக்கூடிய ிய நான்கு மாதங்களில் ரஜகு மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம் இந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய அமல்களை விவாதத்துக்களை வணக்க வழிபாடுகளை குறிப்பாக அல்லாஹ விடத்தில் கேட்டு பெற வேண்டிய அபிவிருத்திகளை குறித்தெல்லாம் கடந்த ஜும்மா தினத்திலே நாம் நிறைவாக கேட்டிருக்கிறோம் இது போன்ற நாட்களை நாம் சந்திக்கிற பொழுதெல்லாம் ஒரு வகையான ஒரு ஆர்வம் நமக்கு ஏற்பட்டு விடுகிறது அந்த ரமதானை எதிர்கொள்வதற்காக வேண்டி முடிந்த அளவிலே உடலாலும் உள்ளத்தாலும் நாம் ஆயத்தமாகிக் கொண்டே இருக்கிறோம் ஆனால் நாம் செய்யக்கூடிய காலம் காலமாக இது போன்ற காலங்களை சந்தித்து நாம் கடமைகளை நிறைவேற்றி வருகிற நாம் விவாதத்துகளை நிறைவேற்றி வருகிற நாம் அந்த வணக்க வழிபாடுகளின் வாயிலாக எதை நாம் பெற வேண்டும் என்று ரப்புல்லாலமியின் விரும்பி இருக்கிறானோ அந்த உயர்ந்த நற்குணத்தை உன்னதமான பண்புமிக்க மனிதர்களாக இந்த வணக்க வழிபாடுகள் நம்மை மாற்றி இருக்கிறதா என்பதையும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும் ஒவ்வொரு வணக்கத்தை குறித்தும் அல்லாஹ் சொல்லுகிற போது அந்த வணக்கத்தினுடைய விளைவு இந்த உலகத்தில் நல்ல பண்புள்ளவர்களாக அவர் மாற வேண்டும் நல்ல குணசீலர்களாகவும் மாற வேண்டும் அந்த அகலாத்துகளை மேம்படுத்திக் கொள்வதற்கான வழிவகைகளை இந்த விவாதத்துகளிலே நாம் அமைத்திருக்கிறோம் என்றுதான் அல்லாஹ் சொல்லுகிறார் யோசித்து பாருங்கள் தொழுகையை பற்றி எல்லாம் சொல்லுகிற போதும் கூட அகலாக்குகளை குறித்து தான் சொல்லுகிறான் ஒரு தொழுகை ஒரு மனிதனை மானக்கேடான காரியங்களை விட்டும் தடுக்கிறது வல் சொல்லுகிறான் தீய குணங்கள் கெட்ட குணங்களை விட்டும் தொழுகை பாதுகாக்கிறது அந்த மனிதரை பண்படுத்துகிறது என்றெல்லாம் சொல்லுகிறார் இந்த முன்கர் என்பதற்கு தீய குணங்களை விட்டு மனிதர்களை தடுக்கிறது நிறைய இன்றைக்கு நாம் தொழுகிறோம் நிறைய இபாதத்துகளில் ஈடுபடுகிறோம் குணத்தால் நற்குணம் உள்ளவர்களாக நாம் இருக்கிறோமா பள்ளிவாசலோடு நாம் அதிக தொடர்புகளை வைத்திருக்கிறோம் என்கிற காரணத்தினால் நாம் தோற்றத்தோடு இருக்கிறோம் என்கிற காரணத்தினால் நற்பண்பு மிக்கவர்களாக நாம் ஆகிறோமா என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும் அதன் துமருத்தாம் ரீதியில் ஆகும் அன்பு ஒரு மனிதரை குறித்து விசாரிக்கிறார்கள் இவருடைய கேரக்டர்கள் என்ன இவருடைய பண்புகள் என்ன என்று யாராவது சாட்சி சொல்ல முடியுமா என்று கேட்பார்கள் ஒரு மனிதர் எதிர்த்து சொல்லுவார் இவர் நல்லவர் என்று நான் சாட்சி சொல்கிறேன் என்று சொல்லுவார் எதை வைத்து நீங்கள் சொல்கிறீர்கள் என்று கேட்பார்கள் இவரோடு நீங்கள் பயணம் செய்திருக்கிறீர்களா இவரோடு நீங்கள் கொடுக்கல் வாங்கல் செய்திருக்கிறீர்களா இவருக்கு அருகாமையிலே நீங்கள் வசிக்கிறீர்களா என்று உமரது இல்வாக்கு கேட்பார்கள் ஒரு மனிதர்களுடைய உண்மையான குணங்கள் இந்த மூன்று நிலைகளிலே வெளிப்படுகிறது என்பதை போதிக்கிறார்கள் ஒரு மனிதருடைய சரியான குணத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவரோடு நாம் பயணம் செய்ய வேண்டும் பயணத்திலே ஒருவருடைய நல்ல பண்புகள் வெளிப்படும் அவரிடத்தில் நாம் கொடுக்கல் வாங்கல் செய்து பார்க்க வேண்டும் அந்த கொடுக்கல் வாங்கல்களிலே எப்படி அவர் நேர்மையாக நடந்து கொள்கிறார் என்று நமக்கு தெரிந்துவிடும் அண்டை வீட்டாரோடு நம்மோடு சேர்ந்து வாழுகிறாரா அவருடைய குணங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும் இந்த மூன்று நிலைகளை குறித்து உங்களுக்கு தெரியுமா என்று உமரதியுள்ளோஹன் கேட்பார்கள் இல்லை எனக்கு அதுவெல்லாம் தெரியாது இவர் தொப்பு போட்டிருக்கிறார் தாடி வைத்திருக்கிறார் பள்ளிவாசலுக்கு செல்லுவார் ஜமாத்தோடு தொழுகிறார் இதை வைத்து நான் சொல்லுகிறேன் என்று சொல்லுவார் உமரதியுல்லோனுவும் சொல்லுவார்கள் இந்த நடவடிக்கைகள் எல்லாம் அவரை நல்ல பண்புமிக்க மனிதர்களாக மாற்றியிருக்கிறது என்று சொல்ல முடியாது என்று சொல்லுவார்கள் தங்கை சங்கைக்குரிய பெருமக்களே இன்றைக்கு சூழல்கள் அப்படித்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் நிறைய வணக்க வழிபாடுகள் ஈடுபடுகிறார்கள் என்று நம்பி நாம் அவர்களோடு நிறைய கொடுக்கல் வாங்கல்களை செய்கிறோம் பெண் கொடுக்கிறோம் பெண் எடுக்கிறோம் நல்ல குடும்பம் என்று நினைத்துத்தான் நாம் கொடுத்தோம் என்று சொல்கிறார்கள் நிறைய சதக்காக்கள் செய்கிறார்கள் நிறைய தான தர்மங்கள் செய்கிறார்கள் வாரி வாரி வணக்குகிறார்கள் என்று நினைத்துத்தான் நாம் பெண் கொடுத்தோம் என்று சொல்கிறார்கள் ஆனால் எங்கள் பெண்கள் அந்த வீட்டிலே சரியாக வாடவில்லை கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்று புலம்பக்கூடிய சூழல்களை நாம் பார்க்கிறோம் காரணம் அந்த இல்லங்களில் இபாதத்துகளின் அடையாளங்கள் இருந்தாலும் கூட மனிதர்களிடத்தில் இருக்க வேண்டிய நற்பண்புகள் அகனாந்துகள் அவர்களிடத்தில் இல்லை என்று தோன்றக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கு நாம் பார்த்துக்கொண்டே இருக்கிறோம் செங்கைக்குரிய பெருமக்களே அதனால்தான் கண்மணி நாயகம் செல்லந்தாகும் அணி செல்லம் இந்த நற்புணங்களை வளர்த்துக் கொள்வதற்காக வேண்டி அதற்கென அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் தங்களுடைய துவாக்களில் பிரார்த்தனைகளிலே கேட்டிருக்கிறார்கள் ஈடுபட்டு இருக்கிறார்கள் ஹதீஸ்களை நாம் பார்க்கிறோம் பெருமானார் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையின் தொடக்கத்திலும் கூட இஸ்திஃப்தாஹினுடைய துஆவில இந்த துஆவையும் சேர்த்துக் கொள்வார்கள் என்ற ஹதீஸ்களை நாம் பார்க்கிறோம் அல்லாஹ் மஹ்தினி அல்லாஹ் மஹ்தினி லி அஹ்சனில் அஹ்லாக் அல்லாஹு மஹ்தினி சாலிஹல் வல் அஹ்லாக் இறைவா நல்ல அமல்களையும் அதோடு சேர்த்து நற்குணங்களையும் இறைவா எனக்கு நீ தருவாயாக என்று கேட்பாரிப்பு செய்ய சிரிப்பு செய்ய உள்ளத்திற்கு ஏற்படக்கூடிய தீய குணங்களை விட்டு இறைவா நீ பாதுகாத்து விடு அதை உன்னால் தவிர வேறு யாரும் தடுக்க முடியாது உள்ளத்திற்கு ஏற்படக்கூடிய தீய பண்புகளை நீ தான் பாதுகாக்க வேண்டும் நற்குணங்களை இறைவா எனக்கு தான் இந்த நாயகும் செல்லாகுளையும் செல்லும் கேட்பதை நாம் பார்க்க முடிகிறேன் செங்கக்குரிய பெருவங்களே ஆக குணத்தால் அழகு பெறுகிற போதுதான் இந்த உலக வாழ்க்கை வெற்றி பெறும் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் விவாதத்துகள் வணக்க வழிபாடுகள் ஆகிரத்திலே படனளிக்கிறது என்று சொன்னால் நற்குணங்களின் வாயிலாக நன்னடத்தைகளின் வாயிலாக நம்மளுடைய நல்ல பழக்க வழக்கங்களின் வாயிலாகத்தான் இந்த உலக வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற முடியும் என்பதை பெருமாநா சவல்லாஹுலீஸ்வம் நமக்கு போதிக்கிறார்கள் அதனால் தான் பல்வேறு தரப்பட்ட ஹதீசுகளிலே இதை குறித்து நிறைய சிலாகித் நாயகம் செல்லல்லாஹு சொல்லும் சொல்லியிருக்கிறார்கள் கியாமத்து நாளையிலே எனக்கு மிக நெருக்கமாக இருப்பவர்கள் யார் என்று சொல்கிறபோது இப்படி சொன்னார்கள் இன்னமின் நக்ரவிக்கும் இன்னி மதிசன் யௌமல் கயாமதி வஹாசினுக்கும் அஹலாத்தன் என்று சொன்னார்கள் நற்குணத்தால் சிறந்தவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்கள் கியாமத்தினர் எனக்கு நெருக்கமாக இருப்பார்கள் பெருமானரோடு நெருக்கத்தை தேடுகின்ற நாம் பெருமானாருடைய அன்பையும் சபாத்தையும் தேடுகிற நாம் இந்த நற்பண்புகளை இந்த உலகத்திலே வளர்த்துக் கொள்கிற போது மனிதர்களிடத்திலே அந்த பண்புகளோடு வாழ்ந்து நாம் மரணிக்கிற போது என்னுடைய நெருக்கம் பெற்ற நெல்லடியாராக இருக்கிறார்கள் என்பதை நாயும் சொல்லு நமக்கு போதித்து காட்டுகிறார்கள் செங்கைக்குரிய பெருமக்களே சொர்க்கத்தினுடைய உயர்ந்த அந்தஸ்துகளையும் உயர்ந்த படித்தரங்களையும் வெறும் வணக்கங்களினால் மாத்திரம் நாம் நெருங்கிவிட முடியாது அல்லாஹருடைய அந்த ரிலாவையும் பொருத்தத்தையும் அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றினால் மாத்திரம் நாம் நெருங்கிவிட முடியாது மனிதர்களோடு கடைபிடிக்க வேண்டிய கடமைகளில் மனதில் மனிதர்களோடு நடந்து கொள்ளக்கூடிய அந்த பண்புகளில் எந்த அளவுக்கு நாம் சிறந்தவர்களாக இருக்கிறோம் என்பதை பொறுத்துத்தான் நம்மளுடைய மருமை வெற்றி பெறுகிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது செங்கைக்குரிய பெருமக்களை இப்படி எல்லா வணக்கங்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் இருக்கட்டும் இருக்கட்டும் அல்லாஹ் குணத்தை குணத்தைத்தான் அல்லாஹ் வலியுறுத்தி சொல்கிறான் அவர்களிடமிருந்து சதக்கா பொருட்களை நீங்கள் எடுங்கள் அது அவர்களுடைய உள்ளங்களை சுத்தப்படுத்துகிறது நல்ல குணசீலர்களாக அவர்களை மாற்றுகிறது அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறார் நற்குணத்தோடு தான் அந்த இபாதத்துகள் வணக்கங்கள் கடமைகள் தொடர்பு படுத்தப்பட்டிருக்கிறது நாம் வணங்குகிற போது எந்த எண்ணத்தோடு நாம் வணங்குகிறோம் எந்த எண்ணத்தோடு எதை எதிர்பார்த்து நாம் கொடுக்கிறோம் என்பதையெல்லாம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும் சங்கைக்குரிய பெருமக்களே ஒரு நோன்பாளியாக இருந்தாலும் கூட ஒரு நோன்பாளி என்ன செய்ய வேண்டும் நாம் என்ன சொல்லுவோம் நோன்பு நோட்டு இருந்தால் பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டும் குரானை எடுத்து ஓத வேண்டும் தஸ்மீஹாத்துகட்டிலே ஈடுபட வேண்டும் என்று நாம் சொல்லுவோம் அல்லாஹ் சொல்லுகிறான் குரான் ஹதீஷ்கட்டிலே நாயகம் செல்லுலேயும் செல்லும் சொல்கிறார்கள் நீங்கள் நோன்பாளிகளாக இருந்தால் பாவமான காரியங்களில் ஈடுபட வேண்டாம் ஆபாசமான செய்திகளில் செயல்களில் நீங்கள் ஈடுபட வேண்டாம் சப்தத்தை நீங்கள் உயர்த்தி பேச வேண்டாம் நாயகம் செல்லதாக செல்லும் சொல்லுவார்கள் ஒரு நோன்பாளி கடைபிடிக்க வேண்டிய அந்த நோன்பிற்கு பின்னால் அவர் எடுத்துக்கொள்ள வேண்டிய பண்புகளை பெருமானார் செல்லதாகொலியூவ் செல்லும் போதிக்கிறார்கள் அவருடைய நோன்பு அவருக்கு பலனளிக்க வேண்டும் என்று சொன்னால் பகல் முழுக்க அவர் பசித்திருப்பது மாத்திரம் அவருக்கு போதுமானதாக இருக்காது அவரிடத்திலே நல்ல பண்புகள் இருக்க வேண்டும் என்று பெருமானா செல் சொல்லும் சொல்கிறார்கள் சர்ச்சைகள் ஏற்பட வேண்டிய சூழலாக இருந்தாலும் கூட இன்னி சாயிமுன் என்று நீங்கள் சொல்லுங்கள் நான் நோன்பாளி ஒரு நோன்பு ஒரு நோன்பாளி இடத்திலே அமைதி இருக்க வேண்டும் ஒரு நோன்பாளி இடத்திலே நல்ல பண்புகள் இருக்க வேண்டும் அகலாக்ககளைத்தான் நாயிம் செல் அல்லாஹ் சொல்லும் போதிக்கிறார்கள் எனவே கடமைகளும் வணக்க வழிபாடுகளும் நமக்கு இந்த பண்புகளை உயர்த்த வேண்டும் சங்கைக்குரிய பெருமக்களே ஹஜ்ஜுக்காக வேண்டி அணிந்திருக்க அணிந்திருக்கக்கூடிய ஹாஜிமார்கள் இடத்தில் நாம் என்ன சொல்லுவோம் துவார செய்யுங்கள் ஊர் மக்களின் முன்னேற்றத்திற்காக துவார செய்யுங்கள் நீங்கள் பார்க்கிற இடங்களில் எல்லாம் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இடங்களெல்லாம் எங்களை நீங்கள் நினைவு கூறுங்கள் நிறைய அதிகம் அதிகம் தவாப்பு செய்யுங்கள் அதிகம் அதிகம் நீங்கள் அங்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஈடுபடுங்கள் என்று நாம் சொல்லுவோம் அல்லாஹ் சொல்கிறான் சொல்கிறான் நீங்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹரான் கட்டிவிட்டால் அங்கு நீங்கள் நற்குணத்தோடு நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் போதிக்கிறார் நீங்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளுக்கு அதை அடுத்து நீங்கள் பேண வேண்டிய ஒன்று நீங்கள் பேண்தலோடு நடந்து கொள்ள வேண்டும் நற்குணத்தோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் அங்கும் நீங்கள் சட்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடாது அங்கும் பாவமான எண்ணங்கள் சிந்தனைகள் உங்களுக்கு தோன்றக்கூடாது எனவே சங்கைக்குரிய பெருமக்களே ஆக வணக்க வழிபாடுகள் நாம் செய்கிற இபாதத்துகள் இது போன்ற ஒரு பண்பாடுகளை நமக்கு உருவாக்குகிறதா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும் இந்த பண்புகள் இந்த குணநலன்கள் நம்மளுடைய வாழ்க்கையிலே வெற்றியாளர்களாக குணசீலர்களாக நம்மை மாற்றுவதற்கான அதிக வாய்ப்புகள் இந்த இபாதத்துகளிலே இருக்கிறது அருமையான பெருமக்களே ஆக அந்த பண்புகளை நாம் சிறு பிராயத்திலிருந்தே நமது பிள்ளைகளுக்கும் நமது சந்ததிகளுக்கும் நாம் அதை கற்றுக் கொடுக்க வேண்டும் சங்கைக்குரிய பெருமக்களே தனிப்படித்தனமாக வாழ பழங்கி பழங்கி இருக்கிறோம் ஒரு காலத்திலே கூட்டாக சேர்ந்து வாழ்ந்தோம் பெரியவர்கள் இருந்தார்கள் பெரிய வயது படைத்த பெண்மணிகள் இருந்தார்கள் வீடுகளிலே அவ்வப்போது பண்புகளை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் போதித்து கொடுத்துக் கொண்டே இருப்பார்கள் எப்படி நாம் உள்ளே நிலைய வேண்டும் சலாம் சொல்லிட்டு வாப்பா என்று சொல்லுவார்கள் பெரியவர்கள் வருகிற போது சலாம் சொல் அவர்களை மதித்து நட என்று சொல்லுவார்கள் இப்படி சின்ன சின்ன பண்புகளை எல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருப்பார்கள் அதுபோன்ற ஒரு சூழல்கள் இன்றைக்கு குடும்பங்களிலே பார்க்க முடிவதில்லை அதுபோன்ற ஒரு பண்பு நலன்களை போதிக்கக்கூடிய சூழல் இன்றைக்கு குடும்பங்களிலே இல்லை அமைதிகள் இருக்கிறது அமைதியோடு இருக்கிறது என்ன நிலையிலே நமது பிள்ளைகள் வளர்கிறார்கள் என்ன சிந்தனைகளை வளருகிறார்கள் இன்றைக்கு நாம் சோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் பெருமையான பெருமக்களே இந்த பண்பு மிக்க குணங்களை கொண்டவர்களாகத்தான் இந்த உலக வாழ்க்கையில் அவர்களால் வெற்றி பெற முடியும் எத்தனையோ இளைஞர்களுடைய வாழ்வு இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது எதற்காக வேண்டி திருமணம் முடித்தோம் எதற்காக வேண்டி மன நாம் ஈடுபட்டோம் என்ற அடிப்படை அறிவு இல்லாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள் திகைத்து போய் கொண்டிருக்கிறார்கள் திருமணம் முடித்து ஒரு மாதம் ஆகிறது நான் எதிர்பார்த்தவைகள் இல்லை என்று ஆண்மகன் சொல்லுகிறார்கள் இந்த வாழ்க்கையிலே எனக்கு விருப்பம் இல்லை என்று பெண்மகள் சொல்கிறார் இப்படி குறுகிய காலத்திற்குள்ளாக ஒரு வாழ்க்கையினுடைய தத்துவங்களை புரியாமல் அதனுடைய விளக்கங்களை தெரிந்து கொள்ளாமல் தாம் மனம் கோண போக்களை வாழ்களை வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இன்றைக்கு சிறார்களை இளம் வயதினர்களை நாம் பார்க்கிறோம் செங்கைக்குரிய பெருமக்களே அந்த குணங்கள் இல்லாததன் காரணத்தினால் நற்பண்புகள் இல்லாததன் காரணத்தினால் அவர்கள் போகிற போக்குகள் இப்படி இருக்கிறது இன்றைக்கு நிறைய வழக்குகளை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் நிறைய தனாக்கினுடைய விவரங்களை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு முப்பது வயதிற்கு உள்ளாகத்தான் அவர்கள் விவாகரத்து வழக்கு கேட்டு வந்திருக்கிறார்கள் வாழ்க்கையில வெகு தூரம் வாழ வேண்டியவர்கள் வெகு தூரம் செல்ல வேண்டியவர்கள் இந்த வாழ்க்கையின் மகத்துவத்தை புரியாமல் அதனுடைய பண்புகளை புரியாமல் இப்படி இடையிலே முறித்து கொள்ளக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அவர்களிடத்தில் அகலாப்புகள் சரியாக இல்லை பண்புகள் சரியாக வளரவில்லை என்பதுதான் இதனுடைய நோக்கமாக இருக்கிறது கண்மணிதாயும் சொல்லலாகும் அழைவு செல்லும் அவர்களுடைய வருகையின் முக்கியத்துவமே இதைத்தான் நமக்கு எடுத்துரைத்தார் அனுப்பப்பட்டிருப்பதனுடைய நோக்கம் என்பது நல்ல அமல்களை பரிபூர்ணமாக எடுத்து கும்பத்தினர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதுதான் காதும் பெருமானார் செல்லா குலிசல் அவர்களுடைய குணங்களால் தான் பண்புகளால் தான் எல்லா மக்களையும் அவர்கள் ஈண்டெடுத்தார்கள் என்ற வரலாறுகளில நாம் பார்க்கிறோம் அருமையான பெருமக்களே அத்துணை பண்புகளையும் மிக்க கொண்டவர்களாக சித்திகரதி எல்லாம் வாழ்வோம் ஹைருள் பஷரி பாதல் அன்பியா என்று நாம் சொல்லுகிறோம் என்று சொன்னால் நபிமார்களுக்கு அடுத்து மிகச்சிறந்த மனிதர்களுக்கு மனிதர்களிலேயே உயர்ந்த அந்தஸ்தை அதற்கு அபுபக்கர சித்திகரதி எல்லாம் வாழ்வு வணக்கத்தின் வாயிலாக பெற்றார்களா இல்லை அவர்களிடத்தில் இருந்த நல்ல குணங்கள் அவர்களிடத்தில் இருந்த நல்ல பண்புகள் அதில்தான் அவர்கள் மிக உயர்ந்த அந்தஸ்தை பெற்றார்கள் இறக்க சிந்தனை உள்ளவர்களாக அதன் தகுவக்க சித்திகருதியிலாக அனுகு அரஹன் உம்மத்தி என்று நாம் ஓதுகிறோம் என்னுடைய உண்மத்தியை ஏன் கருணை குணம் கொண்டவர்களாக அதன் தகுபக்க சித்திக்கிறதியிலாக அனுகு திகழ்கிறார்கள் அந்த வார்த்தை இன்றைக்கு நாம் சொல்லுகிறோம் அல்லவா போலாரத்தோடு நாம் சொல்லுகிறோம் பெருமையோடு நாம் சொல்லுகிறோம் அந்த இறக்க சிந்தனை இறக்க குணம் அந்த பண்பு அவர்களிடத்திலே இருந்திருக்கிறது மதுரை இந்த இடத்திலே கைதிகளாகப் பிடிக்கப்பட்ட அந்த கைதிகள் விவகாரமாக நாயின் சொல்லி ஆலோசனை செய்கிற போது இவர்களை என்ன செய்யலாம் என்று கேட்கிற போது அபுபக்கர் சிந்திக்கிறது சொல்லுவார்கள் இவர்களின் பெற்றுவிட்டு இவர்களை ஏதாவது படையங்களை பெற்றுவிட்டு நாம் இவர்களை விடுவித்து விடலாம் என்று சொல்லுவார்கள் இவர்களை சுந்த சுதந்திரமானவர்களாக நாம் விட்டுவிடலாம் இவர்கள் எதிர்காலத்திலே பிற்காலத்திலே இவர்கள் இஸ்லாத்திற்கு உதவுவார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நல்லுள்ளம் கொண்ட மக்களாக இவர்கள் வருவார்கள் யாரையும் நாம் விட்டு வைக்க கூடாது இவர்கள் எல்லோரையும் நாம் கொலை செய்ய வேண்டும் நம்மளுடைய சகோதரர்களாக நம்மளுடைய உறவினர்களாக நம்மளுடைய நெருக்கமானவர்களாக இருந்தாலும் கூட இவர்களை கொலை செய்து இவர்கள் இறைவனுக்கு எதிரானவர்கள் ஈமான் கொள்ளாததன் காரணத்தினால் இவர்களுக்கு நாங்கள் விரோதமானவர்கள் என்பதை நாம் அல்லாஹூவுக்கு நிரூபிக்க வேண்டும் என்று உமர் ரதி அல்லாஹு சொல்லுவார்கள் சொல்லுவார்கள் சில மனிதர்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் தண்ணீரை போன்று இலகுவாக ஆக்கி வைத்திருக்கிறார்கள் உங்களுடைய உதாரணம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் இப்ராஹிம் அலிஸ்லாத்து இஸ்லாம் அவர்களுடைய உள்ளங்களை போல என்று சொல்வார்கள் உமர் ரதி பார்த்து சொல்வார்கள் அவர்களுடைய அந்த பண்புகளை கொண்டு கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்வார்கள் சங்கைக்குரிய பெருமக்களே எந்த பண்புகள் இந்த உலகத்திலே வரவேற்கத்தக்கதாக இருக்கிறது என்பதை பெருமானார் சல்லாஹூ அலிசல்லம் அவருடைய இதுபோன்ற நடவடிக்கைகள் இருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது சங்கைக்குரிய பெருமக்களே அந்த குணங்களை வளர்த்தெடுத்துத்தான் நாயிம் சல்லாஹூ செல்லும் இஸ்லாத்தை மிக எழுச்சி மிக்க பாதையில் அவர்களால் கொண்டு செல்ல முடிந்தது என்று சொன்னார் உமர்புலாம் ரீதியில் இது போன்ற கடும் சிந்தனை கொண்ட மனிதர்களிடத்திலே சித்திக்கிறதில்லும் அவர்களுக்கு பிறகு அந்த ஆட்சி பொறுப்பு பொறுப்பு அவர்களுடைய கையில் தரப்பட்டதனுடைய அடிப்படை நோக்கமே சிறந்த பண்பு மிக்க நல்ல குணமுள்ள மனிதர்களாக இவர்களை மாற்ற வேண்டும் என்பதுதான் ஈமானில் உறுதி இறையச்சத்தில் உறுதி எல்லாவற்றிலும் வேகத்தோடு செயல்படக்கூடிய உமர் ரதியாக அவரிடத்திலே நல்ல பண்பும் வர வேண்டும் இந்த மக்களை ஆட்சி செய்தால்தான் அவர்களுக்கு அது போன்ற ஒரு பண்பு வரும் இந்த மக்களுக்கு நிர்வாகம் செய்தால்தான் இவரிடத்திலும் அந்த குணங்கள் ஏற்படும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் முரதியுள்ள அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தான் செங்கைக்குரிய பெருமக்களே முரதியுல்லாஹனு அவர்களே சொல்லியிருக்கிறார்கள் இந்த பொறுப்பை நான் எடுத்ததும் என்னுடைய அத்துணை குணங்களும் அப்படியே மாறிப்போனது என்னிடத்தில் இருக்கக்கூடிய அத்துணை வேகங்களும் குறைந்தது எந்த மனிதர்களை பார்த்தாய் பார்த்தாலும் அவர்கள் இறக்க சிந்தனை எனக்கு உருவானது எந்த குடும்பங்களை பார்த்தாலும் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எனக்கு சிந்தனை தோன்றியது என் ஆட்சியின் கீழ் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு என்னால் கடன் கொடுக்க முடிந்தது என்று சொன்னால் என்னுடைய இயல்பான குணத்தை முழுமையாக நான் மாற்றிக்கொண்டதன் காரணத்தினால் தான் உமரது அவர்கள் சொல்கிறார்கள் எனவே சங்கைக்குரிய பெருமக்களே நாம் ஈடுபடுகிற இது போன்ற வணக்க வழிபாடுகளை கடந்து இந்த உலகத்தில் இறைவனுடைய அன்பையும் நெருக்கத்தையும் நாம் அதிவிரைவிலே பெற வேண்டும் என்று சொன்னால் குணங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்கு நாம் முயற்சி கொள்ள வேண்டும் நம்மளுடைய குணங்களை பண்படுத்திக் கொள்வதற்கு நாம் பழகிக் கொள்ள வேண்டும் முயற்சிகளும் பண்புகளும் இந்த உலகத்திலே பலரும் அடைகிற ஆகிரத்திலே இறைவனுடைய உண்மையான நெருக்கமும் ரிவான் என்றும் பொருத்தமும் நமக்கு கிடைக்கும் என்பதை இதுபோன்ற வரலாறுகள் நமக்கு போதிக்கிறது சங்கி அர்புல் ஆலமின் நம்மளுடைய வணக்க வழிபாடுகளை எல்லாம் அங்கீகரிப்பதோடு இது போன்ற நாட்களில் நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளின் வாயிலாக அவன் எதிர்பார்த்த நல்ல பண்புக மனிதர்களாக நல்ல குணசீலர்கள் வழிகளை வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை எல்லாம் அனைவருக்கும் செய்தல் குறைவானாக வாழ்க்கை